Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மோகன் நடித்து பதினைந்து நாட்கள் ஓடிய எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மைக் மோகன் என்று அழைக்கப்படும் நடிகர் மோகன் நடித்த பல படங்கள் நூறு நாட்களும் வெள்ளி விழாவும் ஓடியிருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது சில படங்கள் பதினைந்து நாட்கள் ஓடியும் தோல்வியடைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட படங்களைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அர்ச்சனை பூக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நெஞ்சத்தை அள்ளித்தா ஓ மானே மானே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இதய தீபம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அன்புள்ள காதலுக்கு, இரண்டாயிரத்தி எட்டில் சுட்ட பழம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நான் உங்கள் ரசிகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் குங்குமக்கோடு. மோகன் நடித்த பெரும்பாலான படங்கள் நாற்பது நாட்களை தாண்டி ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் பதினைந்து நாட்களும் சில படங்கள் ஓடியிருக்கின்றன. அந்த படத்தை தான் இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். நல்ல மார்க்கெட்டில் இந்த இருந்த மோகனுக்கு இது போன்ற சில படங்கள் வெளிவந்து தோல்வியை தழுவியதால் நல்ல முன்னேற்றத்தில் இருந்த மோகன் மார்க்கெட்டில் இறங்கி ஒரு கட்டத்தில் வெற்றி படங்களை கொடுக்காமல் தோல்வி படங்களையே தொடர்ந்து கொடுத்து வந்ததால் அவர் மார்க்கெட் இழக்க நேரிட்டது. இன்னும் சில படங்களை எடுத்துக்கொண்டால் இருபத்தைந்து நாட்கள் ஓடிய படங்களும் மோகனுக்கு நிறைய இருக்கின்றன. அந்த படங்கள் அந்த படங்கள் இந்த பட்டியலில் வரவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.